மன உருகி கூப்பிடணும்.
சரி.
ஆத்தா ஈஸ்வரி தாய் நத்தத்து மாறி ஆத்தா ஏழைக்கு இறங்குனம்மா கூப்பிட்டவர்கள் கோடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மய மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். எந்த செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த வீட்டு தொல்லை எதிரிக தொல்லை மாண்டவ தொல்லை எதுவாக இருந்தாலும் என் மய மகளுக்கு தீர்க்க வரணும். ஆத்தா வாய் விட்டு கூப்பிடணும் தான் வாத்தான்னு கூப்பிடுங்க. ஆத்தா ஈஸ்வரி சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கணும்.
ஆ.
ஆத்தா அந்த குடும்பத்தில் என்ன நடந்துருக்கு எனக்கு தெரியாது, உனக்கு தெரியும். எந்த செய்வனையாக இருந்தாலும் எந்த பில்லி சூனியமாக இருந்தாலும் எந்த அங்காளி பங்காளி தொல்லையாக இருந்தாலும் எடுத்தறிய வரணும். அந்த குடும்பத்தில் என்னத்தான் நடந்துருக்கு? ஆத்தா ஈஸ்வரி மன உருகி வா. துன்பமே வாழ்க்கை என் பிள்ளைய வந்து உட்காந்துருக்கா. ஆத்தா நிம்மதி இல்லாத வாழ்க்கை எங்களுக்கு ஏன்னு கேட்டிருக்கு. ஆத்தா ஈஸ்வரி மன உருகி வா. அந்த குடும்பத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு என் பிள்ளைங்களுக்கு வரணும். ஆத்தா வா, சத்தியவா கட்டுப்பட்டு வரணும். ஆத்தா ஈஸ்வரி மாரித்தாயி ஏழைக்கு இறங்கி வா. வாதாயி வச்சவங்க பெரிய ஆள் இல்லை தா, நீங்கள் தான் பெரிய ஆள். வாங்க தாய், என்னை பெத்தம்மா யார் இந்த மய மகளுக்கு துன்பத்தை கொடுத்து கஷ்டத்தை கொடுத்துருக்கா? வா என்னை பெத்தம்மா கட்டை அவுத்தெறிஞ்சிட்டு வரணும். மனம் விட்டு கூப்பிடுதாயி. ஆத்தா ஈஸ்வரி கட்டை அவுத்தெறித்தா உன்னால முடியாத கட்டு எதுவுமே இல்லை.
வாம்மா வந்து எனக்கு நல்ல வழி சொல்லு.
இந்த ஆயி இந்த தகப்பனை மறந்து கட்டை அவுத்தெறியணும். வாத்தா ஆத்தா ஈஸ்வரி மாரியாத்தா ஏழைக்கு இறங்கி வா. கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வா.
வாம்மா.
அவுத்தெறித்தா வச்சவ என்னத்தா பெரியாளா? நீந்தேன் தாய் பெரியாள் இந்த பூமியில. வாதாயி என்னை பெத்தம்மா அவுத்தெறிஞ்சிட்டு வாடி. ஆத்தா ஈஸ்வரி மன உருகி வரணும்.
வாம்மா.
உன் குடும்பத்துல ஒரு அரசன் கூட சண்டை வந்துச்சாப்பா?
அரசாங்கம் வந்துச்சு சாமி.
சரியா? அவன் வந்து இன்னைக்கு வந்து உன் குடும்பம் வீணடிச்சு போய் இன்னைக்கு அந்தல சிந்தனையாகி இன்னைக்கு ஆளுக்கு ஒரு திசையில கிடக்கிறது காரணம் உங்களுக்கு அவன் செய்வனை வச்சு உன் குடும்பத்தை பிரித்து வச்சிருக்கேன். தெரியுமா தெரியாதா? சொல்லுதாயி.
சரி.
சரிங்க சாமி.
அவன் தான் காரணம். உன் குடும்பத்தாளுகதே, வெளியாளுக இல்லை. சரியா? உண்மையா பையா?
சரி.
சரிங்க சாமி.
சண்டை வந்தது உண்மை தானேப்பா?
சண்டை வந்து உண்மைதான் சாமி.
அரசன் கூட வந்துச்சா?
அரசாங்கம் வந்துச்சு சாமி.
சரியா? தேவையில்லாத பழிச்சொல் உனக்கு கொடுத்தானா?
ஆ, கொடுத்தாங்க சாமி.
சரியாப்பா? இன்னைக்கு ஆளுக்கு ஒரு திசையில நிற்கிறீங்க. சரியா? இன்னைக்கு வந்து வாழ்க்கையில வந்து விதி விளையாண்டுக்கிட்டு இருக்கா இல்லை நேரமா இன்னைக்கு யாருனாலேன்னு தெரியாம நிற்கிற? உண்மையா பையா?
உண்மைதான் சாமி.
இன்னைக்கு உனக்கு பாதி தெரியும், எல்லாம் அவன் நம்ம குடும்பத்தை பிரிச்சவன்னு தெரியும். தெரியுமா தெரியாதா? சொல்லுதாயி.
சரிங்க சாமி.
சரி.
தெரியுமாத்தா உனக்கு?
சரி.
அவங்க தான் காரணம். நம்மளை வந்து இன்னைக்கு அந்தல படுத்தி வச்சிருக்கேன். என் பிள்ளைய வந்து இன்னைக்கு முடக்கி வச்சிருக்கேன். என் பிள்ளைகள 10 காசு வருமானம் இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடி அது பாட்டுக்கு ராஜா மாதிரி வாழ்ந்துச்சு. உண்மையா பையா?
உண்மைதான் சாமி.
ஆமாம்.
சொல்லுப்பா.
உண்மைதான் உண்மைதான் சாமி.
ஆமாம்மா.
உண்மைதான் சாமி.
இன்னைக்கு என்னைக்கு நீ கல்யாணம் முடிச்சு மனம் முடிச்சு அந்த மனைக்கு போய் இருந்தீங்களோ அன்னையிலேருந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. உண்மையா பையா?
உண்மைதான் சாமி.
இருக்குமா இருக்குமா இருக்குமா
இருக்கு சாமி, இருக்கு சாமி, இருக்கு சாமி,
மனம் முடிச்சதுலேருந்தே அந்த குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வம்பு வழக்கு இருக்கா இல்லையா?
இருக்குமா இருக்கு.
இருக்கு சாமி.
மன நிம்மதி இல்லை. இந்த இடத்துக்கு திரும்பியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னாங்களா இல்லையா?
ஆ, சொல்லியிருக்காங்க.
ஆமாம், சொல்லியிருக்காங்க சாமி.
சொல்லியிருக்காங்களாத்தா?
சொல்லியிருக்காங்க சாமி.
ஆமாம். இந்த மனைக்கு நீங்கள் திரும்பி வரவே கூடாது. சரியா?
சரி.
அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க உள்ளூர் வீட்டுக்குள்ளேயே வந்து வம்பு வழக்கை தேடிக்கிட்டாங்க.
ஆ.
ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்து கேட்பார் வச்சு கேட்குறாங்க
ம்
சரிங்க.
உங்கள் குடும்பத்தாள்களே.
சரி.
ம்.
சரியா? இன்னைக்கு வந்து இந்த கண்ணியை வந்து பேசாத பேச்செல்லாம் பேசினா உண்மையா பையாத்தா?
சரிங்க சாமி.
எல்லாம்
உண்மைதான் சாமி. உண்மை.
பிச்சைக்காரின்னு சொன்னாங்க. உண்மையா பையா?
எல்லாம்
உண்மைதான் சாமி.
இன்னைக்கு உன்னை வந்து கேவலம் பேசி அந்தல சிந்தலை படுத்தி இனிமேல் அவன் மூஞ்சிலே முழிக்க முடியாத அளவுக்கு உன்னை ரணமாக்கினா உண்மையா பையா?
உண்மைதான் சாமி, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
நெஞ்சு வெடிக்காத ஒண்ணுதே. ஏதோ கட்டின புருஷன் வந்து எதுவும் கள்ளங்காவடம் இல்லாதவன் அவனுக்காக மட்டும்தான் இருக்க.
அதான் சாமி உண்மை.
இல்லாட்டி என்னைக்கே விட்டு எறிஞ்சிட்டு போயிருப்பேன் அந்த குடும்பத்தை. உண்மையா பையா?
உண்மைதான் சாமி, உண்மைதான் சாமி.
ஆமா.
என் புருஷன் வந்து யாருக்கும் ஐயோ பாவனை இறக்கப்பட்டவன், அந்த ஆளுக்கு நல்லது கெட்டதே தெரியாதுன்னு சொல்லுவேன். உண்மையா பையா?
எல்லாம் அப்படித்தான்.
உண்மைதான் சாமி.
ஆமா.
அவருக்கு எதுவுமே தெரியாது. அடிச்சுட்டு அள்ளி கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடுவார். உண்மையா பையா?
ஆமா.
உண்மைதான்.
என் புருஷன் அப்படிப்பட்டவன், அடிச்சுட்டு அள்ளி கொடுத்தாலும் வாங்கிச்சு அப்புறாணி. ஆனால் என் புருஷன் அப்புறாணியா இருக்கிறத வச்சு அந்த குடும்பத்தில் ஆட்டி படைக்கிறாங்க கூட பிறந்தவ பெத்தவெல்லாம். உண்மையா பையா?
ஆமாமா.
ஆமாம் சாமி.
ம்.
எல்லாருமே கிறுக்கு பையன் சொல்லிட்டாங்க. உண்மையா பையா?
எல்லாரும் பட்டம் கட்டிட்டாங்க.
உண்மைதான் சாமி, உண்மை சாமி.
கிறுக்கு பையன் சொல்லிட்டாங்க. என்ன கையால் ஆகாதவன், எதுக்குமே நீ ஆக மாட்டாளான்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா?
உண்மைதான் உண்மைதான் சாமி, உண்மைதான் உண்மை உண்மைதான்.
நீ கடைசி வரையும் கையால் ஆகாதேண்டா, போடா போய் உன் பொண்டாட்டிக்கு சட்டி முட்டி விளக்கி பாத்திரம் விளக்கி குண்டி துணி துவச்சு போடுன்னு சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க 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 சாமி, சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்க.
சொன்னாங்கம்மா.
எல்லாமே சொல்லி வந்து போடா இதோட போயிரு உன் குடும்பத்தோட, சரியா? இனிமேல் நீ யாரும் நாங்கள் யாரோன்னு சொன்னாங்க.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
சரியா? அள்ளி எரிஞ்ச வார்த்தை அதிகம்ப்பா.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
சரியா? இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் ஆளுக்கு ஒரு தேசம். இன்னைக்கு வந்து பொழப்பு இல்லை, ஒரு குடியை பார்த்து குச்சி உட்காரத்துக்கு விதி இல்லை. உண்மையா பையா?
உண்மைதான் சாமி, உண்மைதான் சாமி, உண்மைதான்.
உண்மதாம்மா. உண்மதான்.
இன்னைக்கு விதி இல்லாமல் ஆளுக்கு ஒரு திசையில உட்காந்துருக்கீங்க.
ஆமாம்மா.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
பொழப்பு இல்லை. சரியா?
இல்லம்மா.
பொழைக்கிறதுக்கு வழி தெரியலை.
சரி.
ஆமாம் சாமி.
எங்கே போனாலும் திரும்பி செவத்துல அடித்த பந்து மாதிரி திரும்புது. உண்மையா பையா?
ஆமா.
உண்மைதான் சாமி, உண்மைதான் உண்மைதான்.
ம்.
இன்னைக்கு செவத்துல அடித்த பந்து மாதிரி திரும்பி மன நொந்து நூலா போய் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேத்தா, வழி தெரியலை.
ஆமாம் சாமி, உண்மை.
சரியா?
ஆமாம் சாமி.
என் பிள்ளையோட கிரகம் ரெண்டாவது பிள்ளைக்கு வந்து கிரகக்காரி நடந்துக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளையோட கிரகத்துக்கே தாய் தகப்பன் சேர்ந்து இருக்கக்கூடாது.
சரிங்க சாமி.
உங்களுக்கு தெரியும், தெரியுமா தெரியாதா?
தெரியும் சாமி, தெரியும் சாமி,
சரி.
சரிம்மா?
தெரியும் சாமி, தெரியும்.
சரியா?
சரி
அதனால இன்னைக்கு வந்து ஆளுக்கு ஒரு திசையில தான் இருக்கணும்.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
சரியா? இன்னைக்கு இந்த தாய்கிட்ட வந்துட்டீங்க, நீங்கள் சொல்லிட்டீங்க நாங்கள் நீ எங்கேயுமே போக வழி இல்லை, இந்த தாயை தேடி போகிற இந்த தாய் எங்களுக்கு நல்ல வழியை காட்டுவான்னு நம்பிக்கையோடு இந்த இடத்துக்கு வந்து உட்காந்துருக்கீங்க.
ஆமாம் சாமி.
உண்மையா பையா?
ஆமாம் சாமி, உண்மைதான் சாமி, உண்மை உண்மை.
இந்த தாய் எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவா, எனக்கு மன நிம்மதியை கொடுக்கணும் இந்த தெய்வம்னு வர்றப்பே அந்த மனசு பதட்டமும் இன்னைக்கு இந்த தாய் நம்மளுக்கு என்ன தீர்வு கொடுப்பான்னு அப்படியே கண்ணில் கண்ணீரும் மனசில் பதட்டமும் நெஞ்சில் பாரத்தையும் கொண்டாந்த. உண்மையா பையாத்தா?
உண்மைதான் சாமி, உண்மைதான் உண்மைதான் சாமி.
உண்மதான்.
இன்னைக்கு இந்த இடத்துல வந்து இந்த தாய் சொல்கிற குறியை கேட்டுக்கிட்டு ஆத்தா நீ சொல்கிறதெல்லாம் உண்மை, இன்னைக்கு என் குடும்பத்தை அல்லோலப்பட்டு அசிங்கப்பட்டு தெருவில் வந்து நிற்கிறோம்னு சொல்லிட்டேன். உண்மையா பையா?
உண்மைதான் சாமி,
ஆமா.
இன்னைக்கு நாங்கள் தெருவில் நிற்கிறதுக்கு காரணம் வந்து அவங்க தான் காரணம்.
உண்மைதான் சாமி.
சரியா தாயி?
சரிங்க சாமி.
இன்னைக்கு வந்து உனக்கு வந்து யாரும் அடுத்த அண்டுன்னு அவங்கள வந்து யாரோடைய வம்புக்கும் போக மாட்டேன், சண்டைக்கும் போக மாட்டேங்க.
இல்ல.
தா உண்டு தா வேலை உண்டுன்னு இருக்கவங்க. சரியா?
ஆமாம் சாமி.
என்னதே வம்பு வழக்கு அடித்தாலும் வந்து பொறுமையாகவும் போனவங்கதே நீங்கள்.
ம்.
பொறுமையை மீறின வம்பு இது. உண்மையா பையா?
உண்மைதான் சாமி, பொறுமை மீறி நம்புதான்.
உண்மதான். உண்மதான்.
பொறுமையை மீறின வம்பு, தேவையில்லாத பழி சொல்ல சொன்னதுனால தாங்க முடியல. உண்மையா பையா?
ஆமாம் சாமி, உண்மைதான் உண்மைதான் சாமி.
ஆமாம்மா.
இன்னைக்கு மனம் நொந்து போயிட்டு தான் சொல்லிட்டேன். இன்னைக்கு நான் வந்து என் தாய் நீ என்னை கையை பிடிச்சி பள்ளத்துல இருந்து மேட்டில் தூக்கி விடுன்னு இருக்க, எனக்கு
ஆமா.
ஆமாம் சாமி.
ஒரு நல்ல வேலையை கொடு, நானும் என் புருஷன் பொண்டாட்டி பிள்ளைன்னு வாழணும்,
ஆமா.
ஆமாம் சாமி.
அவங்களுக்கு எதிரியாக நாங்கள் வாழணும்னு சொல்லியிருக்க.
வாழணும். ஆமா.
ஆமாம் சாமி.
சரியா? அவங்களுக்கு எதிரியாக நாங்கள் வாழ்ந்து காட்டணும். எங்களை கேவலம் பேசுனவங்களுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு 10 பாத்திரம் தேய்ச்சா கூட தெருவில் போய் இன்னைக்கு வாழ்ந்து காட்டணும்னு சொல்லியிருக்க. நீ அந்த
ஆமா.
ஆமாம் சாமி.
மனைக்கில் அந்த நாயை அள்ளி கொடுத்தா கூட நீ நான் போக மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
சரியா தாயி?
ஆமாம் சாமி.
இன்னைக்கு இந்த தாயிட்ட தேடி வந்திருக்க, நீ கேட்டு வந்த வார்த்தை கேள்தா.
ஆமாம் சாமி.
எனக்கு நல்லா இருக்கணுமா என் குடும்பம் தான். இவங்க முன்னாடி நான் நல்லா இருக்கணும்.
அவங்க முன்னாடி இந்த தாய் உன்னை வாழ வச்சு காட்டுவேன்.
என் வீட்டில் ஒரு சம்பவம் நடந்துச்சுங்கம்மா.
கேளுப்பா.
அது வந்து என்னால் தான் வந்து அந்த மாதிரி இறந்தாங்கன்னு சொல்லி வீணால் செத்தது.
திடீர்னு இவங்க தம்பி இறந்து போயிட்டாருமா.
ம் ம்
நல்லா இருந்த பையனே.
நல்லா இருந்தது தான் இறந்து போயிட்டாரு. அதுக்கு வந்து சாவுக்கு காரணம்னா நான் தான் காரணம்னு சொல்லி எல்லாருமே
ஆயுசே அவ்வளோதானா இல்லை வேற யாரும் காரணம்?
நான் இப்போத்தேனே சொன்னிப்பா, உனக்கு வீண் பலி செமத்துனாங்கன்னு சொன்னினா இல்லையா?
சொந்தம் சொன்னீங்க சாமி, சொன்னீங்க சாமி.
உன் குடும்பத்தில் உன்னை வீண் பலி செமத்திருக்கான்னு சொன்னில, அது வீண் பலி தானே உனக்கு?
ஆமாம் சாமி, மீன் பலி தான் சாமி. அதை தான் கேட்குறேன்.
ம் ம் அவனுக்கு விதி முடிஞ்சிச்சு.
அவனுக்கு ஆயுசு அவ்வளோதானா இல்லை? சரி
ஆ சரிங்க சாமி,
சரியா?
சரி
சரிங்க சாமி,
அவனுக்கு கண்ட சனி நடந்துட்டு இருந்துச்சு, அவனுடைய விதி முடிஞ்சிருச்சு.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
சரியா? இந்த தாய்தான் சொன்னிலப்பா, உனக்கு அங்கே வந்து உன் குடும்பத்தில் வீண் பலி செமத்திருக்கான்னு சொன்னினா இல்லையா?
சொன்னீங்க சொன்னீங்க.
நீ செய்யாததையே வந்து நீ அப்படி செஞ்ச இப்படி செஞ்சேன்னு உனக்கு வந்து பழி சொல்லு,
ஆமாம் சொன்னீங்க சாமி, சொன்னீங்க.
சரி.
ஆமாம் சாமி,
சொல்லாததையும் செய்யாதையும் பழி சொல்ல சொல்லிட்டாங்கன்னு சொன்னில, வீண் பலியை செலுத்திட்டாங்க.
ஆமாம் சாமி.
அந்த பிரச்சனையை நீ வெளியேறி வந்துட்டேன்னு சொன்னில, வீண் பலியிலதே வெளியேறினேன்னு சொன்னினா இல்லையா தாயி?
சரிங்க சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சொன்னீங்க சொன்னீங்க.
சரியா? இந்த தாய் உன் பிரச்சனை தீர்த்து எப்படிப்பா?
சரிங்க சாமி.
உங்க உள்ளத்துல உங்க மனையில நடந்த பிரச்சனையை பூரா இவ்வளவு தூரம் தேடி இருந்ததுக்கு அம்மா சொன்னாங்களா?
சொன்னாங்க.
உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
திருப்தி நடந்தது எல்லாமே கரெக்டாக, கல்யாணம் முடிச்சதுலேருந்து என்ன நினச்சா எல்லாமே கரெக்டாக சொன்னாங்க.
கரெக்டாக சொல்லிட்டாங்களாம்மா.
கரெக்டாக சொன்னாங்க.
ஏன்னா திண்டுக்கல்ல இருந்து நீ என்னை நான் ஆன்லைனில் பாருங்கன்னு சொன்னதுக்கு பாவம் அலைஞ்சு நாங்கள் நேராக உங்களை பார்க்கணுமான்ட்டு வந்தீங்க.
அந்த சாமி அந்த அம்மாவோட வாக்கு நேரடியாக கேட்கறதுக்கு கொடுத்து வைக்கணும், கொடுத்து வைக்கணும்.
கொடுத்து வைக்கணும். உண்மைதே உண்மைதே.
அது
நீங்கள் திண்டுக்கல்ல கண்ணி ஓடியான்ட்டீங்க. இப்போ சிங்கப்பூருக்கு பார்க்குறீங்க, அவள் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் ஜூலையில் வந்து அவள் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆத்தாவை யார் நம்பி வர்றீங்களோ அவங்கள வந்து என் தாய் நத்தத்து மாதிரியே தான் வாழ வச்சு காட்டுவாள்.
சரி சரி
சரியா? அதுக்கு எந்த இதுவுமே இல்லை. உங்களுக்கு வந்து நல்ல வாக்கு கொடுத்துருக்காங்களே, அதுவே பெரிய விஷயம்.
கொடுத்துருக்காங்க.
இந்த கலியுகத்தில் நீங்கள் யாரோ நான் யாரோ, நீங்கள் எங்கே திண்டுக்கல்னு சொன்னீங்க,
ம்.
யாருமே தெரியாது.
அவ்வளோதே. உங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும்?
தெரியாது தெரியாது.
சரியா? அம்மா தீர்த்து வைப்பாங்க.
ம்.